பூசம் நட்சத்திரத்தில் புதன் பிறக்கும் போதே பூசம் நட்சத்திரத்தில் புதன் இருந்தால் அந்த நபருக்கு புத்திசாலித்தனம், நல்ல பேச்சு திறன் மற்றும் ஆன்மீக நாட்டம் இருக்கும் என்று ஜோதிடம் கூறுகிறது.
மேலும் நல்ல நிர்வாகியாகவும் சிறந்த பேச்சாளராகவும் இருப்பார்கள். பூசம் நட்சத்திரத்தில் புதன் இருப்பது ஒரு நல்ல கிரக சேர்க்கையாக கருதப்படுகிறது. புதன் புத்திசாலித்தனத்தையும் தகவல் தொடர்பு திறனையும் குறிக்கிறது. அதே சமயம் பூசம் நட்சத்திரம் பொறுமை, விடாமுயற்சி மற்றும் ஆன்மீக நாட்டத்தை குறிக்கிறது. இரண்டு கிரகங்களின் சேர்க்கை ஒரு நபருக்கு வாழ்க்கையில் வெற்றி பெற உதவும் என்று ஜோதிடர்கள் நம்புகிறார்கள். குறிப்பாக பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புத்திசாலித்தனமாகவும் நல்ல பேச்சாற்றல் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள்.
இவர்கள் தங்கள் கருத்துக்களை தெளிவாகவும் திறம்படமாகவும் வெளிப்படுத்துவார்கள். மேலும் இவர்கள் ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டவர்களாகவும் தர்ம காரியங்களில் ஈடுபடுபவர்களாகவும் இருப்பார்கள். இந்த கிரக சேர்க்கை ஒருவருக்கு நல்ல நிர்வாக திறன் மற்றும் தலைமைத்துவ பண்புகளை வழங்கும்.
இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் கடுமையாக உழைத்து முன்னேறுவார்கள். இவர்கள் மற்றவர்களின் நம்பிக்கையை பெறுவார்கள்.
மேலும் இவர்கள் தங்கள் செயல்களில் வெற்றி பெறுவார்கள்.
இருப்பினும் பூசம் நட்சத்திரத்தில் புதன் இருப்பது சிலருக்கு சில பிரச்சனைகளையும் உருவாக்கலாம். இவர்கள் சில நேரங்களில் பிடிவாதமாகவும் தங்கள் கருத்தை மட்டும் கேட்பவர்களாகவும் இருக்கலாம்.
அவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்வதில் சிரமப்படலாம். எனவே பூசம் நட்சத்திரத்தில் புதன் இருப்பது ஒரு நல்ல கிரக சேர்க்கை என்றால் அதன் பலன்கள் நபருக்கு நபர் மாறுபடும்.
புதன் பூசம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தின் பலன்கள்.
ஜன்ம லக்னம் சுவாதியிலோ விசாகத்திலோ இருந்தால் அதிகமான சொத்தும் சுகமும் அடைவீர்கள். உங்களிடம் பலர் வேலை பார்ப்பார்கள். அநேக வாகனங்களும்
நிலம், சொத்து,
வீடு வாசல்கள் இருக்கும் பெண்களுக்கு புதன் இந்த இடத்தில் நல்லதில்லை. உடலுக்கும் உணவுப் பொருட்களையும்
உடல் நலத்தையும் பாதிக்கும் செயல்களையும் விட்டுவிட வேண்டும். புதன் பூசம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தின் பலன்கள். மிகவும் நம்பிக்கைக்கு பாத்திரமான பதவியில் இருப்பீர்கள். சிறந்த அந்தரங்க காரியதரிசியாகவோ ரகசிய உளவாளராகவோ இருப்பீர்கள்.
உளவுத்துறை, பாதுகாப்புத் துறையில் தொழில் இருக்கும்.
உடல் நலத்தை பாதுகாக்க வேண்டும்.
கூட இருந்தால் நீர்வளத்துறையில் பொறியாளராக உத்தியோகம் செய்வீர்கள். புதன் பூசம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தின் பலன்கள்.
சங்கீதம்,
நடனப்பிரியர், ஆட்சியாளர்கள்,
அரசியல்வாதிகளின் நண்பர்,
அயல் நாட்டில் இருப்பீர்கள்.
சிற்றின்பத்தில் அதிகமாக விருப்பம் கொண்டவர்.
பெண்களானால் சங்கீதம்,
நடனம், நடிப்பு மூலம் பணம் சம்பாதிப்பீர்கள்.
அதே சம் சந்தேகத்துக்கிடமாக இருக்கும்.
குரு பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தின் பலன்கள்.
இயற்கையிலேயே பொறியியலில் ஆர்வமும்
ஞானமும் உண்டு.
பெட்ரோலியம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்வீர்கள்.
சண்டை சச்சரவுகளை ஒதுக்க வேண்டும். இல்லையேல் விலா எலும்புகளில் ஊறுகளும்
வயிறு உபாதைகளும் ஏற்ப. பூசம் நட்சத்திரத்தில் குரு. குரு பூசம் நட்சத்திரம் மிகவும் அதிர்ஷ்டமான மங்களகரமான நட்சத்திரமாக கருதப்படுகிறது. மேலும் இது அனைவருக்கும் நன்மை பயக்கும் மற்றும் இந்த நட்சத்திரம் வியாழக்கிழமை ஏற்படுகிறது.
இந்த நட்சத்திரம் புதிய தொடக்கங்கள், புதிய திட்டங்கள், புதிய தொழில் முயற்சிகளுக்கு நல்லது. இந்த காலகட்டத்தில் மக்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். இந்த காலம் அனைத்து பூஜை சடங்குகள் மற்றும் ஆன்மீக மேம்பாட்டிற்கு ஏற்றதாக கருதப்படுகிறது.
இந்த நேரத்தில் தீக்ஷா அல்லது குரு மந்திரம் எடுத்துக் கொள்ளலாம்.
இந்த குரு பூசம் நட்சத்திரம் பசுவின் மடியுடன் தொடர்புடையது. இது ஊட்டச்சத்து, செழிப்பு, செல்வம் மற்றும் ஆன்மீக முன்னேற்றங்களை குறிக்கிறது. இந்த நட்சத்திரத்தின் தெய்வம் குரு அல்லது வியாழன் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஒரு நபர் வியாழனின் ஞானம், அறிவு, அதிர்ஷ்டம், செல்வம் மற்றும் மதம் போன்ற அனைத்து குணங்களையும் கொண்டிருக்க வேண்டும். மேலும் தங்கள் குருக்கள் மற்றும் ஆசிரியர்களுடன் நல்லுறவை குணம்.
இந்த நட்சத்திரம் வியாழன் நாளுடன் வியாழன் இணைந்திருப்பது இந்த நட்சத்திரத்தின் குணங்களை இன்னும் மேம்படுத்துகிறது.
இந்த கலவையானது மக்களுக்கு வெற்றி, செல்வம், அறிவு மற்றும் பணம் ஆகியவற்றை அள்ளிக் கொடுக்கும்.
பூசம் நட்சத்திரத்தில் குரு இருந்தால் அது ஒரு மங்களகரமான அமைப்பு என்று கருதப்படுகிறது. பொதுவாக குரு பூசம் நட்சத்திரத்தில் இருக்கும்போது அந்த நட்சத்திரத்தின் அதே சனி பகவானின் ஆசீர்வாதத்துடன் குரு பகவானின் நற்குணங்கள் இணைந்து நல்ல பலன்களை தரும் என்று நம்பப்படுகிறது. நல்லொழுக்கம் மற்றும் ஞானம். குரு பகவான் ஞானத்திற்கும் தர்மத்திற்கும் அதிபதியாக இருப்பதால் பூசம் நட்சத்திரத்தில் குரு இருந்தால் அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்லொழுக்கம் மற்றும் ஞாங்குவார்கள். ஆன்மீக நாட்டம். பூசம் நட்சத்திரக்காரர்கள் இயற்கையாகவே ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டவர்கள்.
குருவின் சேர்க்கையால் இந்த நாட்டம் மேலும் அதிகரிக்கும். சகிப்புத்தன்மை.
பூசம் நட்சத்திரம் சகிப்புத்தன்மை மற்றும் பொறுமையை குறிக்கும்.
குருவின் சேர்க்கையால் இந்த குணங்கள் மேம்பட்டு அவர்கள் கடினமான சூழ்நிலைகளையும் சமாளிக்க முடியும்.
குடும்ப பாசம்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குடும்பத்தின் மீது அதிக இருப்பார்கள். குருவின் சேர்க்கையால் இந்த பாசம் மேலும் அதிகரிக்கும்.
தொழில் மற்றும் வேலைவாய்ப்பு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் மற்றும் வேலைவாய்ப்புகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குறிப்பாக குரு தொடர்பான தொழில்களில் வெற்றி கிடைக்கும்.
செல்வச் செழிப்பு. பூசம் நட்சத்திரத்தில் குரு இருந்தால் செல்வச் செழிப்பு உண்டாகும். மேலும் அவர்களின் வாழ்க்கையில் பொருளாதார நிலை மேம்படும். குழந்தைப் பேறு. பூசம் நட்டால் குழந்தைப் பேறு கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது.
சனி மற்றும் குருவின் ஆசீர்வாதம். பூசம் நட்சத்திரத்தின்பதி சனி பகவான் மற்றும் குரு பகவான் இருவரும் சேர்ந்து ஆசீர்வதிப்பதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்வில் எல்லாவிதமான நன்மைகளும் கிடைக்கும்.
குறிப்பு: ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு கிரகத்தின் நிலை மற்றும் அதன் சேர்க்கைகள் பல அம்சங்களைக் கொண்டு பலன்களைக் கணிக்கின்றன. எனவே பூசம் நட்சத்திரம் மற்ற கிரகங்களின் நிலைகளையும் கருத்தில் கொண்டு பலன்களை அறிய வேண்டும். குரு பூசம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தின் பலன்கள். செல்வமும் விவேகமும் புத்திசாலித்தனமும் பெற்று பல்வேறு விண்ணத்துறை, வேதசாஸ்திரங்கள் ஆகியவைகளில் அதிக பாண்டித்தியம் பெறுவீர்கள். அதிகமாக புகைப்பிடிப்பதோ மது அருந்துவதோ கூடாது.
அதனால் அலட்சியம் ஏற்படும்.
தேவைக்கு மேலேயே சொத்து சேர்த்து வாழ்க்கையை பூரணமாக அனுபவிப்பீர்கள்.
குரு பூசம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தின் பலன்கள். வாழ்க்கையை சுவர்க்க பூமியாக மாற்றும் செல்வம், ஆரோக்கியம், மனைவி,
குழந்தைகள் இவை எல்லாமே நன்கு அமையப் பெற்றவர்கள் நீங்கள்.
பொறுப்பான
நம்பிக்கையான பதவி வகிப்பீர்கள். தொழில் ஏற்றுமதி,
இறக்குமதி சம்பந்தமான
பெட்ரோலியம் சம்பந்தப்பட்ட பொருட்கள்
கூட உங்கள் தொழில் துறையாக இருக்கலாம். குரு பூசம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தின் பலன்கள்.
சிறந்த நம்பிக்கையான உயர்பதவி வகித்தாலும் வயிறு, சுவாச உறுப்புகள் சம்பந்தப்பட்ட உபாதைகளால் கஷ்டப்படுவீர்கள். விவசாயம் அது சம்பந்தமாக துறைகள் மூலம் ஜீவனோபாயம் நடக்கும். நீங்கள் பொறியியல் நிபுணர்களானால் அணை பெரிய கட்டிடங்கள் கட்டும் திட்டத்தில் முக்கிய பாகம் வகிப்பீர்கள்.
குரு பூசம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தின் பலன்கள். இயற்கையிலேயே பொறியியலில் ஆர்வமும் ஞானமும் உண்டு. பெட்ரோலியம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்வீர்கள். சண்டை சச்சரவுகளை ஒதுக்க வேண்டும்.
இல்லையேல் விலா எலும்புகளில் ஊறுகளும்.
வயிறு உபாதைகளும் ஏற்ப. இது போன்று உங்கள் சுய ஜனன ஜாதகத்தை வைத்து இன்றைய தினபலன், யோகபலன், திதிபலன், கர்ணபலன், தாரபலன், ஓரைபலன் தெரிந்து கொள்ள W W W dot P S S S R F dot O R G dot I N. உங்கள் ஜாதகத்தை ஒன் பேஜ் பிரிண்ட் எடுக்கலாம். Rishiastro app Rishiastro app for Q R code scan. இன்று உங்கள் நட்சத்திரப்படி நன்மை நடக்குமா என ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள W W W dot P S S S R F dot org in Rishiastro app will Rishiastro app Q R code scan செய்து பார்க்கலாம். இதுபோன்று மேலும் புதன் மற்றும் குரு பற்றி அறிய உங்கள் சுய ஜன்ன ஜாதகத்தில் புதனும் குருவும் எந்த ராசியில் இருக்கிறார், எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்று தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளத்தை பயன்படுத்தி பார்க்கலாம்.
உங்கள் சுய ஜனன ஜாதகத்தில் இன்று உங்கள் ராசிக்கு நாள் எப்படி இருக்கும்
என்று ஆய்வு செய்து பார்க்கலாம். பிரிண்ட் இமேஜ் யுடன் Rishiastro app Q R code scan செய்து பார்க்க.
உங்கள் ஜனன ஜாதகத்தில் உங்கள் நட்சத்திரம் என்ன என்று உங்களுக்கு நட்சத்திரப்படி என்ன நிகழும் என்பதை மிகவும் எளிய முறையில் தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளம் மூலம் மற்றும் ரிஷிகாஸ்ட்ரோ ஆப் லும் காணலாம். W W W dot P S S S R F dot org in. உங்கள் ஜனன ஜாதகத்தை ஒன் பேஜ் பிரிண்ட் எடுக்கலாம். நீங்கள் விரும்பும் வடிவமைப்பில் சிறந்த முறையில் மிகவும் துல்லியமாக ஜோதிட மென்பொருள் மற்றும் பிரிண்ட் மாடல் வடிவமைத்து கொடுக்கப்படும். W W W dot P S S S R F dot org in. Pondicherry. உங்கள் ஜன்ம ஜாதகத்தில் புதனும் குருவும் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்பதையும், அவர்கள் கொடுக்கும் நற்பலன் என்ன என்பதையும், கெடுபலன் என்ன என்பதையும் அறிய W W W dot P S S S R F dot org in இணையதளத்திலும் ரிஷிகாஸ்ட்ரோ இல் புதன் முன்னூற்று எழுபத்தைந்து நாநூற்று இரண்டு நாநூற்று இருபத்தொன்பது நாநூற்று ஐம்பத்தாறு, குரு நாநூற்று எண்பத்தி மூன்று ஐநூற்று பத்து ஐநூற்று முப்பத்தேழு ஐநூற்று அறுபத்தி நான்கு பயன்படுத்தி அறியலாம்.